இங்க பால் பாக்கெட் வாங்குற மாதிரி அமெரிக்கால துப்பாக்கி வாங்குறது ஈஸியான்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி வந்து வேற மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயா இருந்துச்சு. இப்ப கொஞ்சம் அதுலயே வந்து கண்ட்ரோல் சில விஷயம் பண்ணியிருக்காங்க, கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. அமெரிக்கால வந்து துப்பாக்கியை பயன்படுத்துறதுக்கு ஒரு நீண்ட கலாச்சாரம், அதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. வந்து பல பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தற்காப்பு சின்னமா பாக்குறாங்க, ஒரு சுதந்திரமா நினைக்கிறாங்க. அமெரிக்க அரசியல்ல வந்து இரண்டாவது திருத்தம் அமெரிக்க அரசியல்ல வந்து இரண்டாவது திருத்தம் ஆயுதம் ஏந்துவதற்கான உரிமைக்கு வந்து உத்தரவாதம் வந்து அளிக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்க குடிமக்களுக்கு ஒரு அடிப்படை உரிமையா வந்து உள்ளது. இந்த நாடுகளோட ஒப்பிடுறப்ப வந்து அமெரிக்கால வந்து துப்பாக்கி சட்டங்கள் ஒப்பீட்டளவு கொஞ்சம் கம்மியா தான் இருக்குன்னு சொல்லணும். மக்கள் வந்து துப்பாக்கியை வாங்குறது வந்து எளிதா இருக்கு. இந்த துப்பாக்கி லாபி இல்ல வந்து பாத்தீங்கன்னா சில குரூப் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அதிக செல்வாக்கோட இருக்குன்னு சொல்லலாம். நேஷனல் ரைபிள் அசோசியேஷன், அதாவது என்ஆர்ஏன்னு வாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சில குழுக்கள் வந்து என்னன்னா இதுல வந்து கொஞ்சம் அதிக செல்வாக்கை வந்து கொண்டுள்ளது. பெரும்பாலும் இவங்க வந்து என்னன்னா கடுமையான துப்பாக்கி நடவடிக்கைகளை வந்து சட்டங்களை வந்து எதிர்க்கிறாங்க. ஆஹ் துப்பாக்கியுடைய நிலை மற்றும் அதனுடைய வகையை பொறுத்து வந்து சில சட்டங்கள் வந்து இருக்கு. ஆஹ் துப்பாக்கியை வாங்கணும்னா பதினெட்டு வயசு வந்து நிரம்பி இருக்கணும். அப்புறம் வந்து கை துப்பாக்கி வாங்கணும்னா இருபத்தோரு வயசுக்கு மேல இருக்கணும். துப்பாக்கி நீங்க வாங்குறதுல வந்து என்னன்னா பின்னணி சரிபார்ப்புலாம் இருக்கு. என்ஐசிஎஸ் சொல்லுவாங்க, National Instant Background Check System பேரு. இது வாங்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட்டு, ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சரியான அடையாள அட்டை சான்றிதழ் வந்து கொடுக்கணும். நம்ம எப்படி ஓட்டு போடுறப்ப வந்து எப்படி வந்து சில இது சொல்லுவாங்கல்ல, எட்டு இது பாஸ்போர்ட்டு, ரேஷன் கார்டு, வேற ஐடி கார்டு, லைசன்ஸு, ஸோ இப்படின்ற மாதிரி அதுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. எல்லாமே வந்து முறைப்படி தான் பண்ண முடியும். சில மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா துப்பாக்கி வாங்குறதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கப்படும். ஸோ இஷ்டத்துக்கெல்லாம் வந்து எல்லாமே ஒரே கண்ட்ரோல்ல இல்ல, ஒவ்வொன்றும் அந்தந்த மாநில பொறுத்து சில இடங்கள்ல வந்து கட்டுப்பாடுகள் வந்து அதிகமா இருக்கும். மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா துப்பாக்கி வாங்குவதற்கு வந்து சில காலங்கள் வந்து தேவைப்படும். அமெரிக்கால வந்து பாத்தீங்கன்னா துப்பாக்கி பயன்படுத்துவோர் வந்து பல நோக்கங்களுக்காக வந்து துப்பாக்கியை வந்து பயன்படுத்துறாங்க. ஆஹ் பலர் பேர் வந்து பாத்தீங்கன்னா தற்காப்பு அப்புறம் வந்து தனிப்பட்ட பாதுகாப்பு காரணங்களுக்காக துப்பாக்கியை வந்து பயன்படுத்துறாங்கன்னு சொல்லலாம். துப்பாக்கியை வந்து என்னன்னா பாதுகாப்புக்கும் பயன்படுத்துறாங்க, படப்பிடிப்பு ஷூட்டிங்காகவும் பயன்படுத்துறாங்க. சில பேர் வந்து வேட்டையாடுறதுக்கும் துப்பாக்கியை வந்து பயன்படுத்துறாங்க. சிலது வந்து பாத்தீங்கன்னா இந்த போட்டி பிரிவு, இந்த ஓட்ட பயிற்சியில வந்து அந்த ஸ்டார்டிங்ல துப்பாக்கியால சுடுறது, நீச்சல் பயிற்சியில சுடுறது, ஸோ இந்த மாதிரி விளையாட்டு போட்டிகள்லையுக்காகவும் துப்பாக்கி வந்து பயன்படுத்தப்படுது. பாத்தீங்கன்னா சில பேர் நாணயம் சேகரிக்கிற மாதிரி வந்து வெரைட்டி வெரைட்டியான துப்பாக்கிகளை வந்து பல பேர் வந்து அங்க வந்து சேகரிக்கிறாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்குன்னு சொல்லலாம். துப்பாக்கிகளை வந்து பொதுவா வந்து காவல்துறை, அந்த செக்யூரிட்டி நிறுவனங்கள், சில அமலாக்க சட்ட அமலாக்கத்துறை நிறுவனங்கள் வந்து துப்பாக்கியை வந்து பயன்படுத்துறாங்க. இது வந்து எல்லா கண்ட்ரிலையும் நடைமுறையில உள்ளதுதான். துப்பாக்கி வன்முறைன்னு பாத்தீங்கன்னா கொலைகள், தற்கொலை பண்றவங்க, அப்புறம் வந்து என்னன்னா கேங்கு, இவங்கட்டெல்லாம் வந்து இந்த துப்பாக்கி கொலைகள் வந்து அதிக அளவு நடக்குது. ஸோ இதுக்காக வந்து மாநிலத்துக்கு மாநிலம் சில இடத்துல வந்து கட்டுப்பாடுகள் வந்து இருக்கு. இப்ப சில இடத்துல வந்து துப்பாக்கிகள் வந்து என்னன்னா நம்மளே இங்க பார்ப்போம், வந்து துப்பாக்கியை தொடக்கிறப்ப வந்து குண்டு பட்டு இறந்துட்டாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய நியூஸ் வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இங்க அங்க வந்து என்ன சில பிரச்சனைனா மனநிலை உள்ளவர்கள் இவங்ககிட்டெல்லாம் வந்து துப்பாக்கி இருக்கிறப்ப வந்து என்னன்னா பிரச்சனை வந்து ரொம்ப வீரியமாகுது. நீங்க பல விஷயம் பேப்பர் டிவில எல்லாம் பார்த்திருக்கோம்ல, ஸ்கூல்ல வந்து அமெரிக்கால ஸ்கூல்ல வந்து துப்பாக்கி சூடு நடக்கும். பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜ் உள்ளவங்க, சோ அது வந்து பல கேட்டகரியில இருக்கு. சோ இதுல வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், காதலால் பாதிக்கப்பட்டவர்கள், பல பிரச்சனைகள் உள்ளவங்க வந்து என்னன்னா எதிரிகளை கொல்றதுக்கும் சரி, குடும்ப உறுப்பினர்களை கொல்றதுக்கும் சரி, சோ பல விஷயம் படிச்சிருப்போம். சோ இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து துப்பாக்கிகள் வந்து வன்முறைகள்ல வந்து துப்பாக்கி வச்சு வன்முறைகள் பண்றாங்க. ஸோ இப்போ நீங்க வந்து லாஸ்ட் வந்து தேர்தலில் வந்து டொனால்டு ட்ரம்ப் கூட வந்து துப்பாக்கியால வந்து சுட்டாங்கன்ற நியூஸையும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ துப்பாக்கி வந்து என்னன்னா காலங்கள் செல்ல செல்ல வந்து பாத்தீங்கன்னா துப்பாக்கியோட சட்டங்களை வந்து சில விஷயங்களை வந்து கட்டுப்பாட்டுக்கு வந்து கொண்டு வர்றாங்க. அது வந்து தவிர்க்கவும் முடியாது.